ஓகே சார் சொன்ன மாதிரி எங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதை நாங்க கொடுத்து நம்ம பர்சனலா சொல்லக்கூடியது, இந்த மாதிரி இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது இருக்கு. இப்போ எல்லா எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும். அந்த ஜாதகப்படி உங்களுக்கு ஒவ்வொரு தசா ஒவ்வொரு புத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும். தசையும் நடக்கும், புத்தியும் நடக்கும். அப்போ இந்த தசாநாதன் சரியில்லை, புத்திநாதன் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தசா புத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடியது. அதுக்கப்புறம் தான் ராசி நட்சத்திரங்கள் எல்லாமே. அப்ப தசை நடக்கிறத வச்சுதான் இன்னைக்கு காலத்துல இப்போ ஒருத்தர் ஆஹ் கீழே இருப்ப அடிமட்டத்துல இருக்கீங்க, திடீர்னு மேல வருவீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி எழுதி நீங்க போர் அடிச்சு போய் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நீங்க பெரிய கலெக்டர் ஆகலாம். இப்படி ஒரு தசா புத்தியை கொண்டுதான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து அடு அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம செயல்படுத்த முடியும். சரி, அப்ப அந்த தசா புத்தி கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதான். இங்க நான் கோயில்களா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றது வந்து கம்மியான ஒரு அமைப்பு போயிடுச்சு. சொல்லக்கூடிய ஆளுகளும் கம்மியா இருக்காங்க, கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய அதோட விசேஷங்களும் கம்மியா இருக்கு. நம்மளுக்கு வந்து ஒன்பது நவகிரக கோயில்கள் அப்படின்னு சொல்றோம். ஒன்பது நவகிரகங்கள் கோயில்கள். அப்ப இந்த நவகிரக கோயில்கள் வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நம்ம சொல்லுவோம். நீங்க வந்து நார்மலா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவகிரக கோயில்கள். அதுல வந்து திருநள்ளாறு இருக்கு, எல்லாமே வந்து நவ சூரியனார் கோயில் எல்லாமே. இப்ப சூரிய தசை நடந்தா சூரியனார் கோயிலுக்கு போங்க, திங்களூர் போங்க. அப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயில்கள் சு கும்பகோணத்தை சுத்தி இருக்கு. இது வந்து நவகிரக கோயில்கள்னு சொல்றோம். நான் எடுத்திருக்கிற கோயில்கள் எப்படின்னா அது வந்து இந்த கோயில்களை கோச்சாரப்படி நடக்கக்கூடியது. இந்த கோச்சாரத்துல சூரிய தசை நடக்குது, கோச்சாரப்படி உங்களுக்கு சனி தசை நடக்குது, அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கோயில்கள். இப்ப நான் எடுக்கிறது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் படி. இப்ப நீங்க வந்து சூரியன் தசை நடக்குது, சந்திரன் புத்தி நடக்குது, சூரியன் புத்தி நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது. புத்தியும் தசாநாதனும், தசையும் புத்தியும், தசையும் புத்தியும் எது நடக்குதோ அப்போ நீங்க அந்த கோயிலுக்கு போகிறது சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஓகே. இப்போ நான் சொல்லக்கூடிய கோயில்கள் திருநெல்வேலி டு தூத்துக்குடி, திருநெல்வேலி டு தூத்துக்குடியில அமஞ் ஒரு மாவட்டங்கள்ல தான் இருக்கு. நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கைலாயங்கள்.
நவ கைலாயம். அப்போ இந்த நவ கைலாயம்னா ஒன்பது, ஒன்பது நம்மளுடைய ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது அமைப்பு உண்டு. ஓகே, இப்ப இந்த நவ கைலாயங்கள் நான் சொன்ன இந்த கும்பகோணத்தை சுற்றியுள்ள கோயில்கள் கிடையாது. நான் சொல்றது தாமிரபரணி கரைகள், தாமிரபரணி இருக்கு இல்லைங்களா, அந்த தாமிரபரணி கரையில வரிசையா அமைந்திருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம வந்து இந்த திருநள்ளாறை தெரிஞ்சுக்கிறவங்க சனி பகவானுக்கு இன்னொரு கைலாயமும் இருக்கு அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து இதனுடைய விளக்கத்தை எடுத்து நாங்க உங்களுக்கு கஸ்டமருக்கு சொல்லாம உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த நம்ம கோயிலுக்கு போகலாம். சரி, ஒரு கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு இல்லை, அங்க வரிசையா எல்லாமே இருக்கு, ஒரே இடத்துலயே இருக்கு. அப்ப நீங்க வந்து இங்க ஒண்ணு அங்க ஒண்ணே போக வேண்டாம், ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்மளுக்கு தசை இருக்கு, தசை எப்படி இருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அஸ்வினி, அஸ்வினினா கேது, அடுத்தது பரணி அப்படின்னா சுக்கிரன். அப்போ கேது பகவானுல இருந்து சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, இந்த மாதிரி நம்மளுடைய தசா புத்தியோடைய எந்த வரிசையில இருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அது எவ்வளவு பெரிய விசேஷம். இப்ப இங்க வந்து நீங்க ஒரு கோயில ஒரு பக்கம் பாப்பீங்க, அடுத்த ஒரு கோயில், இது வந்து வரிசைப்படி எந்த தசாநாதன் நம்மளுக்கு திசையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் இருக்கு. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய கோயில்கள், ஏன்னா நம்மளுக்கு சூரியனே முதன்மையா எடுத்துக்குவோம். சூரிய இல்லாட்டி நம்ம தசா புத்தியில வரக்கூடிய அமைப்பே எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் மேடம். ஓகே, ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துக்கலாமா?
ஃபர்ஸ்ட்ல குரு தசை, குரு புத்தி, முறப்பநாடு. குரு திசை குரு புத்தி. எனக்கு குழந்தை செல்வம் கம்மியா இருக்கு, ஆண் குழந்தை கிடைக்கல. மெயின் வந்து குழந்தை கிடைக்கல அப்படிங்கிறத விட ஆண் குழந்தை கிடைக்கல. எல்லாம் சொல்லுவாங்க உனக்கு குரு தசை வந்தா ஆகோ ஓகோன்னு இருக்கும், ஆஹ் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உண்மைதான். ஆனா அந்த குரு திசையில குரு புத்தி வரும்போது நம்மளுக்கு செயல்படாது. சரிங்களா? அப்ப இந்த குரு அமைப்பு உங்களுக்கு திசையாகவோ புத்தியாகவோ ஆரம்பிக்கிற காலத்திலேயே நீங்க இந்த இடத்துக்கு முறப்பா முறப்ப நாடு இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டா உங்களுடைய இந்த தசையும் புத்தியும் ரெண்டும் கிளாஷ் ஆகாது. அப்போ அதனுடைய வேலையை அதது செய்யும், உங்களுக்கு பிரச்சனைகளை கம்மியா கொடுக்கும். ஓகேவா? அப்ப இந்த தசா புத்தி தான் நம்ம வழி நடத்துறது. அந்த வழி நடத்துறது முத ஃபர்ஸ்டே போய் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அது நல்ல விதமா சு ஒரு மாதிரி ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். சரிங்களா? உங்களை ஹார்டா உங்களை பிரச்சனையில உள்ளாக்கி ஒரு பிரச்சனையை அனுபவிச்சு அதுக்கப்புறம் போகிறது தேவையில்லாத விஷயம். முதல்லயே இதை நம்ம வந்து சாப்பிட்றதோ, இப்ப ந நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நம்ம டாக்டர்கிட்ட போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் எய்டுன்னு ஒண்ணு, ஃபர்ஸ்ட் எய்டுங்கிறது வந்து முதல் உதவி, அதை நம்ம செஞ்சுக்கிறது தான் இது. அப்ப இதை செஞ்சாவே அடுத்தடுத்து ஃப்ளோவா உங்களுடைய வாழ்க்கையே போயிட்டு இருக்கும். அப்போ குரு தசையில குரு புத்தி வரும்போது எல்லா பா குரு என்றால் பாக்கியம், பாக்கியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாக்கியத்தை அனுபவிக்கணும். யாருக்காவது பூர்வீக பிரச்சனை, இப்ப வந்து இந்த கோயில்களுக்கு போகும்போது பூர்வீக பிரச்சனையும் தீர்ந்துடும், தண்ணி போல கரைஞ்சிரும். அந்த பூர்வீக பிரச்சனை இருக்கக்கூட சொத்துகள் உங்ககிட்ட வரலாம், இல்ல கேஸ் போட்டு நீங்க ஜெயிக்கலாம். இது எல்லாமே இது இது நடக்கும். இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. ஓகேவா?
என்ன இடம் மேடம் அது?
முறப்பநாடு
முறப்பநாடு. முறப்பநாடு பர்டிகுலர் கோவில் ஏதாச்சும் இருக்குங்களா? இல்லை வழிபாடு என்னைக்கு போகணும் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இப்போ நம்ம லாஸ்ட்ல நம்ம சொல்லிடுறோம்.
ஆ ஓகே.
ஓகே, சனி பகவான்.